வணக்கம். உங்கள் அனைவரையும் நெல்லை லதாங்கி யூடியூப் சேனலுக்கு வரவேற்று கொண்டு இன்றைய ஒரு பகிர்வு. இன்று ஒரு பிரம்மகுமாரி ராஜயோக நிலையத்தில் ஒரு ஒன்று கூடல் நடந்தது. அதற்கு சமூகம் கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து உங்களோட கதைக்கிறேன். சொல்லுவாங்க, நீங்கள் யோசிக்கலாம், இப்போ பாபாட்ட போகிறா, சைவ கடவுள்கிட்ட போகிறா, கிறிஸ்தவ கடவுள்கிட்ட போகிறா, இப்போ பிரம்மா பாபாட்ட போகிறான்டெல்லாம் யோசிக்கலாம். ஆனால் இது எல்லோருக்கும் கிடைக்கிற ஒரு விஷயம் இல்லை. அதைத்தான் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ எங்களுக்கு எங்களுக்குண்டு அங்கே அழைப்பு இருக்கணும், சரியா? இருந்தால் தான் நாங்கள் அதுக்குள்ளே உட்பிரவேசிக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எனது சகோதரர் அவரென்று என்ன எனக்கு அருகிலே இருந்த ஒரு உணர்வு அங்கே கிடைச்சது என்று சொன்னால், அவரும் ஒரு பிரம்ம பிரம்ம பாபாவை வழிபட்டு வந்தவர். இறுதியிலே அவருடைய உடல்நிலையால் தளர்ந்து போனபடியாக அவர் சமூகம் கொடுக்கிற இல்லை. ஆனால் இன்றைய தருணம் எனக்கு அவர் அருகிலேயே இருந்த அவருடைய தோற்றம், அவர் இருந்த எல்லா விஷயமுமே எனக்கு நினைவு கூறத்தக்கதாக இருந்தது. அது உண்மையில் அந்த பிரம்ம பாபாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அதே போல் சாயப்பான்னு சொன்னால் சாயப்பாட்டையும் நான் போகிறதுண்டில்லை. ஆனால் அது சாயப்பா என்னை வரவழைத்து கொண்டார். அதுபோல் இதில் நான் இன்றைய சொல்ல வார விஷயம் என்றால், இன்றைய ஒன்று உடலில் பல விஷயங்கள் போனது. நான் காலம் தாழ்த்தி போகைக்கு ஒரு சூமில் ஒரு பிரம்ம பாபாவுக்கு அடுத்தடுத்தவே எங்களுக்கு ஒரு வகுப்பு மாதிரி ஒரு உபதேசம், ஒரு ஆலோசனை சொல்லி கொண்டிருந்தார். அந்த ஆலோசனையை பார்த்தீங்களேண்டா உண்மையில் அதாவது நாங்கள் ஒருவரை பார்க்கும்போது எங்களுக்கு டக்கண்டு அவரில் உள்ள நேர்ம நேர்த்தன்மைகள் புலப்படுவதில்லை. அதாவது எதிர்மறைத்தன்மை, நெகட்டிவ் தாட்ஸ் தான் எங்களுக்கு வரும் உடனே யாரை கண்டாலும். ஆனால் சிலர் விதிவிலக்கு கண்ட உடனே அவைய அவையின் பாசிட்டிவ் எண்ணம் தான் எங்களுக்கு வரும், நேர் நேர்முகமான சிந்தனை தான் எங்களுக்கு வரும். ஆனால் பல பேரை பார்த்தா அவர்களுடைய நெகட்டிவ் தன்மை அல்லது முகபாவம் அல்லது அவர்களுடைய ஆக்டிவிட்டி, அவை அப்போ திடீரென்று ஒருவரை பார்க்க எங்களுக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் தோன்றது குறைவு. ஆனால் நாங்கள் எப்பொழுதும் இன்னொருவரை பார்க்க ஃபேஸ் பண்ண அவருடைய நேர்ம அதாவது பாசிட்டிவான விஷயங்களை தான் நாங்கள் யோசிக்கணும், எடுக்கணும். அவரை பற்றிய அந்த நெகட்டிவான சிந்தனையை நாங்கள் எடுக்கவே கூடாது. அப்படி நாங்கள் ஒரு நெகட்டிவே அவரில் யோசித்தோமேண்டா அதுக்கு நாங்கள் நிறைய பாசிட்டிவான எண்ணங்களை கொடுத்து அதை நாங்கள் ஈடு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு அதுதான் நடந்தது. அப்போ எல்லாருக்குமே ஒரு இருபது பேருக்கு மேலே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிட்டை இப்படித்தான் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் எழுதணும். அப்போ நான் அந்த பாபாவுக்கு பெருசாக போகிறது குறைவு, தற்செயலாக போவேன். அப்போ இன்றைக்கு கூட இன்னொரு ஃபங்க்ஷன் இருந்து அதை நிப்பாட்டி இங்கே போனது. அப்போ என்னுடைய கொமெண்ட்ஸ் பத்தொன்பது பேரும் என்னை தவிர எழுதியிருக்கிறாங்க. அதை வாசிக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சரியா. ஒருவர் சொல்லியிருக்கிறார், மலர்ந்த முகம் கொண்ட ஆத்மா. இன்னொருவர் பொலிந்த முகம் ஆக இருக்கிறார், பொலிந்த முகமாக இருக்கிறார். அடுத்தது ஆன்மீகத்தை விரும்புபவர். இன்னொருவர் தந்தையை அறிந்தவர், அன்பாக பழகுவார், பாபாவின் உணர்வுடையவர், அமைதியானவர், அழகானவர், மகிழ்ச்சியானவர், அமைதி காணப்படுபவர், சந்தோஷமான ஆத்மா, அன்பானவர், உற்சாகமானவர், பணிவான ஆத்மா, மரியாதையானவர், சிரித்த மனமுடையவர், சந்தோஷத்தை வெளிப்படுத்துபவர், இனிமையானவர். அண்ணாவை பறிகொடுத்து விட்டு சந்தோஷமாக அப்பாவிடம் வெறும் ராணி, பாபாவுக்கே சொந்தம். அது என்னை பற்றி கொஞ்சம் தெரிந்தவர் ஒருவருடைய கொமெண்ட்ஸ். அது தந்தையை அறிந்து கொண்ட ஆத்மா. இது பத்தொன்பது விஷயமும் பாருங்க. எங்களை பற்றி பாசிட்டிவாக சொல்லிக்க ஒரு மன மகிழ்ச்சி வருதில்ல, உற்சாகம் வருதில்ல. அதே போல் நீங்களும் என்ன செய்யணும் வேண்டாம், மற்றவையோட எதிர்மறை சிந்தனைகளை நாங்கள் பார்க்கவே கூடாது. அது ஒரு பாவச் செயல் என்று சொல்லப்படுது. அதுபோல் இப்படி ஒரு தோழியோட இதை தந்தாங்க, இப்படி ஒன்று திருறதானே அதில் தந்தாங்க. அதில் எழுதியிருக்கு, நீங்கள் ஒரு கதாநாயகர் இதில், சரியா? உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாஸ்டர், ஞான சூரியன். பெஸ்ட்டாக சொல்லப்பட்டன்று தான் அதன் கருத்து. நீங்கள் ஒரு கதாநாயகர், உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாஸ்டர், ஞான சூரியன். இப்போ இதிலேருந்து என்ன தெரியுதுண்டா, எங்களுடைய மனம், அதாவது நாங்கள் நல்ல சிந்தனையோட நல்ல மனதோட மற்றவர்களை நோக்கணும், சரியா? அந்த சிந்தனை மாறுபடுறதால எல்லாருக்குமே ஒரு தடவை பேர் குறை சொல்கிற விஷயம் எல்லாம் ஏன் நடக்கண்டா, அதுதான் எங்களுடைய சிந்தனை மற்றவரை பற்றி நல்லதாக இருக்கணும். அவருடைய பாசிட்டிவை தான் பார்க்கணுமே தவிர அந்த எதிர்மறையான செய்தை விட்டுடணும். இப்போ அதையும் சொல்லுவாங்க, ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கருப்பு டொட்டை போட்டால் இது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இந்த கருப்பு டொட் தான் கண்ணுக்கு தெரியுமே தவிர மீதி முழுக்க வெள்ளை என்றதை நாங்கள் உள்வாங்க மாட்டோம். அதுதான் மனித இயல்பு. அதால் நாங்கள் எல்லாரையும் பாசிட்டிவோட நோக்கணும், பார்க்கணும், பழகணும். இது ஒரு இன்றைய ஒரு அனுபவ பகிர்வாக எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் அவங்க அதில் வாசலில் ஒரு வாசகம் போடப்பட்டிருந்தது, மனிதனும் தேவனாகலாம்.
அது ஒரு வார்த்தை அல்ல, உண்மையாக தேவனாகலாம். சரி, அதுக்கு நாங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்கோம். Okay, thank you friends.